நடிகர் ரிஷப் ஷெட்டியின் நடிப்பிலும் இயக்கத்திலும் வெளியான திரைப்படம்தான் காந்தாரா சாப்டர் ஒன்று. இந்த படமானது கன்னட மக்களின் நாட்டார் தெய்வமான பஞ்சுருளி மற்றும் குலிகா போன்ற தெய்வங்களின் கதையை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டிருந்தது. காந்தாரா சாப்டர் ஒன்று படம் இரண்டு வாரங்களில் எழுநூற்று பதினேழு ரூபாய் ஐம்பது பைசா கோடியை தாண்டியது. படத்தின் வேகம் குறைவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. தீபாவளிக்கு முந்தைய வார இறுதி அதன் வருவாயை இன்னும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காந்தாரா சாப்டர் ஒன்று திரைப்படமானது கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் வெளியான காந்தாரா காந்தாரா என்ற படத்திற்கு முன் நடந்த கதைக்களத்தை கொண்ட திரைப்படமாக வெளியாகியிருந்தது. இந்த படமானது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி உட்பட பல்வேறு மொழிகளில் வெளியாகியிருந்தது. இப்படத்தில் முக்கிய வேடத்தில் நடிகை ருக்மிணி வசந்த் மற்றும் ஜெயராம் இணைந்து நடித்திருந்தனர். மற்ற படங்களை விடவும் இந்த படத்தில் நடிகை ருக்மிணியின் நடிப்பு மிகவும் அருமையாகவே இருந்தது என்றே கூறலாம். இப்படத்தின் முதல் பாதியில் இவரின் கதாபாத்திரம் மக்களால் வெகுவாக ரசிக்கப்பட்ட நிலையில், இரண்டாம் பாதியில் இவரின் கதாபாத்திரத்தின் மாற்றம் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியது.